bakthi glitz ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். bakthi glitz உங்களை நலன் பொருட்டு தான் இறையொருளாலும் பேசி வந்தாலும் கூட நவ கிரகங்களில் நான்கு கிரகங்களுடைய பயிற்சியை தொடர்ந்து பேசி வருகிறேன். அந்த வகையில் சமீபத்தில் தான் குரு பகவான் குரு பயிற்சி ஆகி சென்றது. குரு பகவானுடைய பயிற்சியை பொறுத்த வரைக்கும் என்னை பொறுத்த வரைக்கும் கும்பம் கும்பராசியை பொறுத்த வரைக்கும் அவிட்ட மூணாம் நாலாம் பதம் சதயம் பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு ஜென்ம சனியினுடைய வலையில் இருக்கீங்க. ஜென்ம சனியினுடைய வளையத்தில் இருக்கீங்க. கவலையே பட வேண்டாம். காரணம் சனிக்கு அதுதானே. என்னை பொறுத்தவரை பிறர் தவறு செய்வதை கூட நாம் அலட்சியப்படுத்தி விடுகின்றோம். நம் பிள்ளைகளோ உறவோ தவறு செய்யும் போது கண்டிக்கின்றோம் அல்லவா? அந்த நிலை தான் ஒரு தந்தையினுடைய நிலையில தான் இப்போ உங்களுக்கு ஜென்ம சனி இருக்கு. ஏற்கனவே மகர ராசி ஜென்மத்திலிருந்து கடந்து வந்திருக்காரு. அந்த அனுபவம் நமக்கு தெரியும். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில அனுபவம் தொட்டால் சுடும் என்றால் நெருப்பு, தொட்டுத்தான் பார்ப்பேன் என்பதுதான் விதி. மதியின் காரணமாக அற்புதமான ஒரு மாற்றத்தை செவ்வாய் தரப்போகின்றார். இந்த sevvai Peayarchi மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை தருமா, மாற்றத்தை தருமா? கலங்கி நிற்கின்றோம், கண்ணீர் சிந்துகின்றோம், நிறைய இழப்புகளை வாழ்வில் சந்தித்து விட்டோம், எத்தனையோ ஜோதிடங்களை பார்த்து விட்டோம், முழுமையான நற்பலன் கிடைக்கவில்லையே என்று கலங்கியிருக்கிறீர்களா? கவலையே பட வேண்டாம். நல்ல தசா புக்தி, குலதெய்வ வழிபாடு, இறை வழிபாடு, பிறரை மனநோகும்படி பேசாமல் இருந்து விட்டாலே போதும், இந்த ஜென்ம சனியின் பாதிப்பிலிருந்து தப்பித்து விடலாம். அதே நேரத்தில் இந்த செவ்வாய் ஒரு அற்புதம் என்றே சொல்வேன். என்னை பொறுத்த வரைக்கும் குரு பகவானுடைய அருளும் செவ்வாயின் அருளும் கும்பராசிக்கு சரியான நேரத்தில் கிடைப்பதில்லை. நல்ல சந்தர்ப்பங்கள் அமைந்தாலும் கூட அது அமையாமல் போய்விடுவதற்கு இந்த ரெண்டு பேரும் தான் காரணம். அந்த வகையில் இது எவ்வாறு இருக்கும்? கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இந்த sevvai Peayarchi மீனத்திலிருந்து மேஷத்துக்கு வருவது எவ்வாறு இருக்கிறது இப்போ நம்ம சோழி பிரசல பார்க்கலாம். அதே நேரம் bakthi glitz கிட்டத்தட்ட நான்கு ஐந்து வருடகாலமாக தொடர்ந்து உங்கள் நலன் பொருட்டு பேசி வருகின்ற அந்த பக்தி கிளிட்ஸனுடைய வளர்ச்சி மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை தரும். நல்ல நல்ல விஷயங்களை உங்களுக்கு பேசுவதற்கு ஒரு புதிய உத்வேகத்தை தரும். அந்த வகையில் பக்தி கிளிட்ஸை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற ஒரு நம்பிக்கை உண்டு.
கும்பராசி ஆன்மீக சகோதர சகோதரி, இந்த sevvai Peayarchi இதுவரை வெறும் வாயை மென்று கொண்டிருந்த நம்முடைய வாழ்க்கைக்கு நல்ல வருவாயை தரக்கூடியது, ஒரு நல்ல தன பாக்கியத்தை தரக்கூடியது, ஒரு சந்தோஷத்தை தரக்கூடியது. இதுவரை நல்லது கெட்டது புரியாமல் புரிபடாமல் இருந்த ஒரு வாழ்க்கையில ஒரு கடலிலே விழுந்த ஒரு படகு படகு நமக்கு கிடைத்து விட்டது, ஆனால் கடந்து செல்வதற்கு துடுப்பு இல்லையே என்று கவலைப்பட்டவங்களுக்கு துடுப்பாய் இருந்து உதவி செய்யக்கூடியதுதான் இந்த செவ்வாய் பெயர்ச்சி. அதிக காரகத்தன்மை உள்ளவன் செவ்வாய் தான். அந்த செவ்வாய் உங்களுக்கு இப்ப துணை செய்ய போறார். குருவும் துணை இருப்பதனால நல்ல மாற்றங்களையும் நல்ல முன்னேற்றங்களையும் பெறக்கூடிய சூழ்நிலையும் சந்தர்ப்பத்தையும் செவ்வாய் உங்களுக்கு அமைத்து தருகின்றார். வரவை விட செலவு அதிகரிக்கின்ற ஒரு சூழ்நிலையில அந்த செலவை குறைத்து வரவை அதிகப்படுத்தக்கூடியது. கடுமையான உடல் ரீதியாக பாதிக்கப்பட்ட சம்பாதிச்ச பணம் பூரா மருத்துவ செலவையே சந்தித்து வந்தவங்க வாழ்க்கையில அது மட்டுப்படும். மருத்துவ செலவு குறைந்து நிம்மதியை தரும். அது மட்டும் கிடையாது, தவறான பாதையில் செல்லுகின்ற மனசு தடுக்கின்ற ஒரு சக்தியும் செவ்வாய்க்கு உண்டு. அதாவது ராகு பகவான் தரக்கூடிய ஆசை, அதீத ஆசையிலிருந்து உங்களை காக்கின்ற கவசமும் அதீதான். தவறான மனிதருடைய தொடர்பிலிருந்து நீங்கள் தப்பித்துக் கொள்ள வேண்டும். தவறான மனிதருடைய பழக்க வழக்கம் இருந்து அது வேண்டான்னு விலகிக்கிங்க. உங்களுடைய அந்தரங்க விஷயங்களையும் மனதில் தோன்றுகின்ற விஷயங்களை எல்லாமே பிறரிடம் பங்கிட்டுக் கொள்வது கும்பராசிக்கு ஆகாது. இனி புரிந்து கொள்வீர்கள் வாழ்க்கையில எவ்வாறு வாழ்க்கை நடக்க வேண்டும், நம்முடைய இழப்புக்கு எது காரணம், நம்முடைய தோல்விக்கு எது காரணம், இத்தனையும் மொத்தமாக உணர்த்துகிற ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இதுதான். என்னை பொறுத்தவரை இந்த செவ்வாய் இந்த கும்பராசிக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சியில முழுமையான பலனை தரப்போகின்றார். நல்ல வீடு, நல்ல நிலம், அதுல இருந்து வந்த பிரச்சனைகளை எல்லாம் இப்ப குறைத்து கொள்ள போகின்றார். நல்லவன் யாரு, கெட்டவன் யாரு, யார் நம் வாழ்வுக்கு இந்த நிலைமைக்கு காரணம், அவனை அடையாளம் காட்டுகிற ஒரு அற்புத சக்தி செவ்வாய். என்னை பொறுத்தவரை குடும்பம், இந்த குடும்பத்துல ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்ளாமல் ஒருவருக்கு ஒருவர் அந்யோன்யம் இல்லாமல் இருந்து படாத பாடுபட்டீர்கள். இனி கணவன் மனைவிக்குள்ளோ பெற்றோருக்குள்ளோ உறவினர்களுக்குள்ளோ நல்ல ஒரு அந்யோன்ய பாவத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு தன்மையை செவ்வாய் தரப்போகின்றார். கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த சின்ன சின்ன கோப எரிச்சல்களிலிருந்து ஒரு நல்ல மாற்றத்தையும், பிரிந்த கணவன் மனைவிகளோ ஏன் பிரிந்தே விட்ட கணவன் மனைவிகளை ஒன்று சேர்க்கின்ற ஒரு தன்மையை செவ்வாய் தரப்போகின்றார். அதே நேரத்தை பிள்ளைகளுடைய படிப்புலையும் பிள்ளைகளுடைய நிலையிலையும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. ஒரு மரம் ஒரு மரம் இருக்குன்னா அந்த மரத்துக்கு பக்க பலம் எதுன்னு பார்த்தா விழுதுகள் தான். அந்த பிள்ளைகளுடைய நலம், பிள்ளைகளுடைய மனநிலை அது வந்து தவறான பாதையை நோக்கி செல்லாமல் தடுத்து விடுங்க. முழு கவனம் செலுத்துங்க. உங்க பிள்ளைகள் தான் உங்களுக்கு உயிர். அந்த பிள்ளைகளுடைய நலன் அக்கறை செலுத்துங்க. பிள்ளைகளுடைய படிப்புல கவனம் செலுத்துங்க. பிள்ளைகளால் நல்ல பேரும் புகழும் கிடைப்பதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை. பொருளாதாரத்தில் நல்ல பொருளாதாரம் மிக்க ஒரு மனிதனுடைய தொடர்பு, எதிர்பாராத விபரீத ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய யோக பலனை ராகு தர இருப்பதனால தொழிலில் தடைபட்டு போன, பொருளாதாரத்தில் தடைபட்டு போன அந்த நிலை மாறும். அது மட்டும் குறிப்பாக சொல்ல போனோம்னா வீண் பேச்சுகளை தவிர்த்து விடுவது சிறப்பு. தேவையில்லாத பேச்சு, பிறரை பற்றி பேச்சு, பிறர் பற்றி விமர்சனங்களை குறைத்துக் கொள்வீர்களானால் சிறப்பு. பிறருடைய விஷயங்களை நீங்க மூக்கள் துளைக்காமல் இருப்பதே உங்களுக்கு பாதி பிரச்சனையை குறைத்திடும். சனி பகவானுடைய பாதிப்பு இருப்பதனால கொஞ்சம் கவனமா இருங்க, உடல் ரீதியா மன ரீதியா. என்னை பொறுத்த வரைக்கும் உடல் ரீதியா இருந்தா மருந்து இருக்குங்க, மன ரீதியா இருந்தா அதுக்கு மார்க்கம் இறைவன் திருநாமம் தான். என்னை பொறுத்த வரைக்கும் ஆண் பெண் இருபாலருமே நல்ல திருமண யோகம் கிட்டும். இந்த இப்படிப்பட்ட சூழ்நிலையில கூட என்னை பொறுத்த வரைக்கும் ஜென்ம சனியில வெற்றியை நோக்கி நகர்ந்தவர்களும் பொருளாதாரத்தை முன்னேற்றத்தை நோக்கி நகர்ந்தவர்களும் நல்ல திருமண யோகத்தை பெற்றவர்களை நான் சந்தித்திருக்கிறேன். அந்த யோகம் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் கிடையாதுங்க, கடன் தொல்லை படிப்படியாக குறைகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். அது மட்டும் கிடையாதுங்க, நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். இதுவரைக்கும் முருகனுடைய வழிபாடு, முருகன் மீது bakthi செலுத்தாமல் இருந்தால் தயவு செய்து அவ்வாறு செய்வது செவ்வாயின் மூலமாக மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரும். அரசு வேலைகளை முயற்சி பண்ணீங்கன்னா அது கிடைப்பதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை அமையும். அரசு வேலையில வேலை செய்யக்கூடிய ஆண் பெண் இருபாலருக்கும் பதவி உயர்வோடு கூடிய இடமாற்றம் கிடைக்கும். அரசு துறையில வேலை செய்யப்ப கொஞ்சம் கவனமா இருங்க. பேர் கெடுவதற்கும் கெட்டபடி வருவதற்கான சூழ்நிலையை பகைவர்கள் செய்ய இருப்பதனால எதிலுமே யோசிச்சு முடிவெடுங்க, அவசரப்பட்டு விட வேண்டாம். காரணம், இருக்கும் இடமே சிறப்பு. அந்த வகையில அரசு துறையில் இருக்கக்கூடிய அரசு துறையில பணியாற்றக்கூடியவர்களாக கவனமாக இருப்பது சிறப்பு. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில கனவுகள், அந்த கனவுகள் மெய்ப்படக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை செவ்வாய் அமைத்து தருவார். சிலர் வெளிநாடு போவதற்கும், சிலர் வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கும், பழைய வண்டியை மாற்றி புது வண்டி வாங்குவதற்கான சூழ்நிலையை எதிர்பார்த்து காத்திருப்பார்கள். அந்த நல்ல சூழ்நிலை இப்போ அமையும். என்னை பொறுத்தவரை தட்டு தடுமாறி நகர்ந்த தொழில் நல்ல முறையில் நடைபெறுவதற்கான நல்ல சாத்தியக்கூறு இருக்கு. நீண்ட தூர பயணங்களில் போகும்போதோ இல்லை அறிமுகம் இல்லாத மனிதரோடு பழகும் போதோ கொஞ்சம் கவனமாக இருப்பீர்களானால் நல்ல மாற்றம், நல்ல முன்னேற்றம் கும்பராசிக்கு இந்த sevvai Peayarchi கிடைக்கும். ஒரே ஒரு வரி, மனோதிடம், மனோ தைரியம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில எல்லாம் இழந்தாலும் கூட இழந்ததை திரும்புகின்ற பெறுகின்ற மனோ தைரிய மனோதிடம் செவ்வாய் உங்களுக்கு தருவார். செவ்வாய் மட்டும் கிடையாதுங்க, கலத்திரகாரர்களும் சுக்கிரனும் துணை இருப்பதனால மிகப்பெரிய ஒரு வெற்றியை நோக்கி நகருகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை அமையும். ஒரு அருமையான விஷயம் சொல்றேன் கும்பராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, உங்களை காத்து நிற்கின்ற ஒரு ரட்சகன், உங்களை காக்கின்ற ஒரு துள்ளி வருகின்ற ஒரு வேல் முருகனுடைய வேல். இதுவரை முருகன் மீது ஈடுபாடு இல்லாவிட்டாலும் தயவு செய்து நான் சொல்றதை கேளுங்க. இந்த செவ்வாய் பெயர்ச்சியின் போது வரக்கூடிய வைகாசி விசாகம், இந்த வைகாசி விசாகத்தை பொறுத்த வரைக்கும் முருகனுடைய அவதார திருநாள். என்னை பொறுத்த வரைக்கும் உங்க வெற்றிக்கு தடைக்கும் ஒரு காரணம் பிதுர் சாபம் இருக்குமோ என்று சொல்கிற பிதுர் என்றால் பாட்டம் முப்பாட்ட தந்தை வழியில ஏதாவது சாபம், தந்தை வழியில ஏதாவது ஒரு பாதிப்பு. சிலர்லாம் பார்த்தீங்கன்னா அப்பாவை கொல்லி வைக்காம இருப்பாங்க. சிலர்லாம் பார்த்தீங்கன்னா அப்பாவை வேதனைப்படுத்துவாங்க. சிலர் பார்த்தீங்கன்னா தந்தைக்கும் பிள்ளைக்கும் பிரச்சனை வரும். இது ஒரு சாபமாகத்தான் அமைந்துவிடும். அது நீங்க தான் செய்யணும்னு அவசியம் இல்லை. உங்க வம்ச வழியில யாராவது செய்தாலும் அது சாபம். அது தீர்வதற்கு ஒரு அருமையான வழிதான் வைகாசி விசாகம். பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய அந்த சூரியன் முருகனை வழிபட்ட நாள் தான் அந்த நாள். அந்த நாள் அந்த முருகனுக்குரிய நாள். முருகனுடைய அவதாரம் தான் வைகாசி விசாகம். அந்த விச வைகாசி விசாகம் ஒரு எளிமையான பரிகாரம். கும்பராசி பொறுத்த வரைக்கும் சனி பகவானுடைய பாதிப்பிலிருந்து உங்களை காக்கக்கூடியவன் சூரியன் தான். பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியனுடைய சஞ்சாரம் சனி பகவானுடைய அந்த ஜென்ம சனியின் பாதிப்பிலிருந்து உங்களை காக்கணும். நீங்க செய்ய வேண்டிய சூரியன் வழிபட்டது, முருகனை வழிபட்ட நாள் வைகாசி விசாகம். முருகனுடைய அவதார திருநாளும் அன்னைக்கு தான். அன்னைக்கு காலையில் எழுந்து குளித்து கொஞ்சம் பால் எடுத்துட்டு போயிட்டு முருகனுக்கு அபிஷேகம் கொடுங்க அருகிலுடைய முருகனுடைய ஆலயத்துல. அது மட்டும் கிடையாது, கொஞ்சம் உங்க கொஞ்சம் உடல் ரீதியா மன ரீதியா காலை ஆறிலிருந்து மாலை ஆறு மணிக்குள்ள இடைப்பட்ட நேரத்துல முருகா என்று முருகன் நாமத்தை தொடர்ந்து சொல்லு. எத்தனை வேலை இருந்தாலும் அதையெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு ஒரே ஒரு நாள் உங்களுக்காக உங்க நலன் பொருட்டு முருகா என்றோ கந்தா என்றோ கடம்பா என்றோ வேலோ என்றோ இல்லை கந்த சவசியமோ கந்த குரு கவசமோ பாராயணம் செய்வது கும்பராசிக்கு அற்புதமான மாற்றத்தை, நல்ல திருப்பத்தை, நல்ல முன்னேற்றத்தை, எந்த தடை வந்தாலும் தடையை நீக்கின்ற ஒரு நல்ல தன்மை தருகின்ற ஒரு அருமையான நாள் இந்த sevvai Peayarchi.